வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சீறாப்புராணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சீரா என்றால் வாழ்க்கை, புராணம் என்றால் வரலாறு. சீறாப்புராணம் நபிகள் நாயகத்தின் வரலாறு அப்படிங்கிறது தான் பொருள். மொத்தம் மூன்று காண்டங்கள். விலாதத்து காண்டம், அதுக்கு இன்னொரு பேர் வந்து பிறப்பியர் காண்டம். நுபுவத்து காண்டம், அதுக்கு வேறு பேர் வந்து செம்பொருள் காண்டம். ஹிஜ்ரத்து காண்டம், இதுக்கு வந்து செலவியர் காண்டம்னு பேர். மொத்தம் தொண்ணூற்றி ரெண்டு படலங்கள், ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்த பாடல்கள். ராமநாதபுரத்தின் மன்னர் சேதுபதியின் அமைச்சராக இருந்தவர் அப்துல் காதிர் என்ற சீதக்காதி மரைக்காயர். இந்த சீதக்காதி மரைக்காயருடைய வேண்டுகோளின்படி தான் உமர உமறு புலவர் வந்து சீரா புராணத்தை வந்து எழுத தொடங்கியிருக்காரு. ஆனால் அந்த நூல் முடிவடைகிறதுக்கு முன்னாலேயே சீதக்காதி வந்து இறந்துட்டார், மறைந்து போனார். அதனால் அபுல் காசிம் என்ற வள்ளலின் உதவியால் தான் இந்த சீரா புராணம் வந்து முடிவு பெற்றிருக்கு. பனு அகமது மரைக்காயர் தான் பெருமனாரின் தூய வாழ்வு முழுமையும் பாடி முடிச்சிருக்காரு. அந்த நூலுக்கு பேர் சின்ன சீரா. இந்த நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமறு புலவர். தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம். ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி மூணு வரைக்கும் தான் அவருடைய காலம். இவருடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிகை முத்து புலவர். முதுமொழி மாலை எண்பது பாக்களுடையது. சீதக்காதி நொண்டி நாடகம், இதெல்லாம் உமறு புலவர் எழுதிய அவருடைய நூல்கள். நன்றி.